மைண்ட் ரோடு ஜெயக்குமார் உங்களெல்லாம் மைண்ட் ரோடு வர சொல்றாரு. நீ எல்லாரையுமே காம கண்ணோட்டத்தோட பாக்குறிய, காம கொடூரா மைண்ட் ரோடு ஜெயக்குமார். எங்க மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பத்தி பேச உனக்கு என்ன மாதிரி தகுதி இருக்குது? பச்சை மிளகாவோட அரைச்சி சாப்பிட்டா கிலோ கணக்குல எப்படி எரியுமோ அப்படி எரி எரிஞ்சு சாவுற. திமுகவை கொத்தடிமைகள் கூட்டம்னு சொல்றதுக்கு அதிமுக யாருக்காக தகுதி இருக்குது? அதுவும் மைனா மைண்ட் ரோடு ஜெயக்குமார். மனு கொடுக்க வந்த இளம் பெண்களை எல்லாம் அவங்க கேட்ட வேலை கொடுத்தியோ இல்லையோ, உன்னுடைய அற்புதமான வேலையால அவங்க எல்லாம் வயிற்றுல கரு உண்டாகி புள்ளதாட்சியாகி நீ வந்து கொத்தடிமைகளை பத்தி அசிங்கத்தை பத்தி நீ பேசுறியா? சசிகலா காலில் விழுறவங்க நீங்க எல்லாம் போய் விழுந்தவங்க தானே. சசிகலா என்னன்னு சொன்னீங்க, நீங்க வேலைக்காரி. நீங்க நீங்க சொன்ன அந்த வேலைக்காரி சசிகலா கால் இதுல கால், அந்த கால் சி டூ போன் போட்ட பிச்சை முதலமைச்சர் பதவி எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி கொத்தடிமைகளின் தலைமகன் அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய தொண்டன் தான் இந்த கொத்தடிமை ஜெயிக்கும். தேர்தலில் நின்று ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லை. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கட்சி பிளவு கடந்த போது ஜே அணி ஜா அணி இருக்கும் போது அந்த கட்சி அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு கேப்சர் பண்ணாங்க. ஒரு மயிரும் கொடுக்க முடியாது. சீமானுக்கும் சொல்றேன், மைண்டோட ஜெயக்குமாருக்கும் சொல்றேன், என்ன சொல்றது, நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோம்னா ஒரு மயிரும் கொடுக்க முடியாது. செத்த கிளிக்கு சிங்காரம் பண்ண மாதிரி என்ன சொல்றது, எல்லாம் வீணா போவீங்களே தவிர அவர் அண்ணன் உதயநிதி மக்கள் அவரை ஏத்துக்கினா, மக்கள் ஏத்துக்கினாங்க, ரெண்டு கோடி தொண்டன் ஏத்துக்கினா அவர் எங்கேயோ போயிட்டார். எச் ராஜாக்கு சொல்றேன், ஆனா நான் உன்னை பத்தி இப்ப பேசுறது இல்லைண்ணே, எச் அண்ணன் உன்னை பத்தி நான் பேசுறது இல்லை, என்ன நீ ஒரு டெம்மி பீஸ் bjp. Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கம். நண்பர்களே, இப்போ இந்த அதிமுகல மைண்ட் ரோடு ஜெயக்குமார் இவங்களெல்லாம் மைண்ட் ரோடு வர சொல்றாரு அந்த ஜெயக்குமார், அப்புறமா இந்த பாஜக சங்கிங்க, இவங்களெல்லாம் ஸ்டமக்ல பெரிய ட்ரபுளா இருக்கு இப்போ. ஆமா, நல்ல ஒரு ரெண்டு கிலோ பச்சை மிளகா, நல்ல கார மிளகா, நல்ல காரமா இருக்கும் பாருங்க மிளகா. அந்த மிளகாவை நல்லா அரைச்சி சும்மா ரெண்டு ஸ்பூன் தண்ணி மட்டும் ஊத்தி கலக்கி அப்படியே சாப்பிட்டுட்டா வயிறு எப்படி எரியும்? சும்மா அப்படியே நெருப்பு பட்ட உடம்புல எப்படி எரியுமோ அதை விட பல மடங்கு வயிறு அப்படியே எரியும். நாலு பயிர்ஞ்ச தண்ணி வாய்க்குள்ள பைப்பை விட்டு அடிச்சா கூட அந்த எரிச்சல் அடங்காது. அவ்வளவு வயிறு எரியும், அவ்வளவு வயிறு எரியுதுங்க. இப்போ அதிமுக காருக்கு மைண்ட் ரோடு ஜெயக்குமார், ஆமா அவர் தான் வந்து அதிமுக சார்பா பிரஸ்ல பேசுறாரு. எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இன்னும் bjp இருக்கிறவங்க, ஆடு அண்ணாமலை, bjp யில டிவியில பேசுறவங்களுக்கெல்லாம் அதிமுக பாஜக காரங்க அப்படியே எரியுது. அதுல நம்ம சீமான், ஆமா அவர் கொடுக்குற சாட்டை துரைமுருகன், அந்த குரூப்ஸ், தம்பிகள் குரூப்ஸ், சீமான் தம்பிகள் குரூப்ஸ், இவங்களுக்கெல்லாம் அப்படியே பச்சை மிளகாவோட அரைச்சி சாப்பிட்டா கிலோ கணக்குல எப்படி எரியுமோ அப்படி எரி எரிஞ்சு சாவுறாங்க. என்னடான்னு கேட்டா, பாராளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று பொறுப்பேற்றுக்குன்னு அவங்க எல்லாரும் நாளைய தமிழகம் எங்கள் எதிர்காலம், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, உதயா வாழ்க ஆஹ் எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம் அப்படியே இதை சொல்லி வயிறெறிஞ்சு சாவுறானுங்க. இதுல இந்த மைண்டோட ஜெயக்குமார் அவர் நேத்து மாப்போசியினுடைய பிறந்த நாள் விழாக்கு அவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த போயிருக்கார். அங்க நீ என்ன பேசணும் பத்திரிகையாளர் மத்தியில? மபொசி எவ்வளவு பெரிய ஒரு வீரர், தமிழ்நாடுனுடைய பொக்கிஷம், நம்ம இந்தியாக்கே அவர் பொக்கிஷம். அவரை குறித்து எதனா இந்த செய்தி சொல்லு, ஒண்ணு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்க போய் பத்திரிகையாளர்கிட்ட திமுக வந்து கொத்தடிமைகள் கூட்டம், அந்த திமுகவை கொத்தடிமைகள் கூட்டம்னு சொல்றதுக்கு, திமுகவை கொத்தடிமைகள் கூட்டம்னு சொல்றதுக்கு அதிமுக யாருக்காக தகுதிக்குதா? அதுவும் மைனா மைண்டோட ஜெயக்குமார் தகுதிக்குதா? சொல்லாம நீ அந்த வார்த்தையை கொத்தடிமைகள் ஏன்னு கேட்டா, எல்லாம் பாராளுமன்றத்தை போய் அண்ணா துவக்கன கட்சி இது, இந்த கட்சி சார்பா பாராளுமன்ற உறுப்பினராக ஜெயிச்சுட்டு பாராளுமன்றத்தை போயிட்டு எல்லாரும் போய் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, அதுவும் எதிர்காலம் நாளைய தமிழகம் எதிர்கால கழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கு கேவலமா இல்லை? இதுல போய் என்ன கேவலமாகுது? மெயின் ரோடு மனு கொடுக்க வந்த இளம் பெண்களை எல்லாம் அவங்க கேட்ட வேலை கொடுத்தியோ இல்லையோ, உன்னுடைய அற்புதமான வேலையால அவங்கெல்லாம் வயிற்றுல கரு உண்டாகி புள்ளதாட்சியாகி அவங்க பெத்தவங்க உங்ககிட்ட போன் பண்ணி உங்ககிட்ட வேலை வாங்கித்தான் வந்தா என் பொண்ணுக்கு நீ வேற வகையான வேலையை கொடுத்து அவங்களெல்லாம் கர்ப்பமாக்கி விட்ட, இதுக்கு என்ன நீ பதில் சொல்ற இப்ப உடனே அத்தனை பேருக்கு மெயின் ரோடு வர சொன்னாலும் நீ சிந்து பிந்துன்னு கணக்கில் அது எங்கேயோ போகுது. நீ வந்து கொத்தடிமைகளை பத்தி அசிங்கத்தை பத்தி நீ பேசுறியா? நீ கொத்தடிமை கூட்டத்தை பத்தி நீ பேசுறியா? அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற பெயரை கூட உச்சரிப்பதற்கு மைண்டோடு ஜெயக்குமார் உனக்கு தகுதி கிடையாது. கொத்தடிமைகள் கூட்டம் எப்படி சொல்லலாம்னா, ஆமா சொல்றாங்க, சொல்றது போய் என்ன இருக்குது? ஜெயக்குமார முடிவாய் போச்சு. அண்ணன் மைண்டோடு ஜெயக்குமார் அவர்களே முடிவாயிடுச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், வருங்கால தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், முடிவாய் போச்சு. ரெண்டு கோடி திமுக தொண்டை ஏத்துக்கலாம்.
தமிழ்நாட்டு மக்களும் ஏத்துக்கினாங்க. தலைவர் தளபதி ஸ்டாலினுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் அந்த முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வதற்கு தகுதி படைத்த ஒரு தலைவன் கலைஞரின் பேரப்பிள்ளை, தளபதியின் வீரப்பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் என்று மக்களும் ஏத்துக்கினாங்க. அதுக்கு திமுக எம்பிங்க உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொன்னாங்க. அதுல உங்களுக்கு எங்க நோவுது, உங்களுக்கு எங்க வலிக்குது, உங்களுக்கு எங்க எரியுது சொல்லு. அப்படிதான் சொல்லுவாங்க ஜெயக்குமார் மைண்ட் ரோடு, அப்படிதான் சொல்லுவாங்க. திமுக பத்தி எல்லாம் பேசுறதுக்கு மைண்ட் ரோடு ஜெயக்குமார் உனக்கு எல்லாம் தகுதி கிடையாது. இந்த ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் ராயபுரத்துல நீ ஜெயிக்க முடியாது. உன் புள்ளையும் இனிமே எம்பி கூட ஜெயிக்க முடியாது. டெபாசிட் காலி மாதிரி தெரியுது உன் பிள்ளைக்கு இந்த முறை டெபாசிட் காலி மாதிரி தெரியுது. கொத்தடிமையா? யார் யா கொத்தடிமை? சுயமரியாதை இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், ஜனநாயக இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், சமூக நீதி இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், சுயமரியாதை இளம் சுடர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், ஜனநாயகத்தின் இளம் தலைவன் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், சமூக நீதியை நிலைநாட்டுகிற இளம் தலைவன் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவரை வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் எம்பியா ஜெயிச்சு போய் நீங்க பார்லிமெண்ட்ல நிக்கிறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பங்கு மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு. அவருடைய பிரச்சாரம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்ததற்கும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இன்னைக்கு புதுவை உட்பட நாற்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார் என்ற கேட்டால் அதுல ஒரு மிகப்பெரிய பங்கு மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு, வாழ்கன்னு சொல்லுவாங்க. அதுல உனக்கு எங்கேயா வலிக்குது? கொத்தடிமை பத்தி நீ பேசுற ஜெயக்குமார், சசிகலா காலில் விடுறவங்க நீங்க எல்லாம் போய் விழுந்தவங்க தானே. சசிகலா என்னன்னு சொன்னீங்க நீங்க, வேலைக்காரியா நீங்க? அந்த வேலை நீங்க தான் சொன்னீங்க சசிகலா வேலைக்காரி, வேலைக்காரி வந்துச்சு வேலை முடிச்சுட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. அது வேலைக்காரின்னு சொன்னது யாரு? ஜெயக்குமார். நீயும் சொன்ன உன் தலைவன். எந்த வேலைக்காரி காலில் உளுந்து சசிகலா வேலைக்காரின்னு சொன்ன இல்ல, எந்த வேலைக்காரி சசிகலா கூவாத்தூர் கூவாத்தூர்ல வேலைக்காரி சசிகலா காலில் வந்து டேபிள்ல தவழ்ந்து போய் சசிகலா காலை கெட்டியா புடிச்சுக்கின்னு விடாம கீழே அது எப்படி போன பாம்பு கூட இன்னும் பாம்பே தவழ்ந்து போறதுல எடப்பாடி பழனிசாமி கிட்ட போட்டி வச்சா பாம்பே தோத்துரும். அப்படி தவழ்ந்து போய் வேலைக்காரி சசிகலா காலை கெட்டியா புடிச்சுக்கின்னு நீங்க சொன்ன அந்த வேலைக்காரி சசிகலா கால் இதுல கால் அந்த கால் சீ டூ போன் போட்ட பிச்சை முதலமைச்சர் பதவி எடப்பாடி பழனிசாமிக்கு. கொத்தடிமைகளின் தலைமகன் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி கொத்தடிமைகளின் தலைமகன். அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய தொண்டன் தான் இந்த கொத்தடிமை ஜெயக்குமார். சசிகலா காலில் விழுந்தவனுங்க நீங்க சொல்றீங்களா உதயநிதி ஸ்டாலின் வாழ்க சொல்ற கொத்தடிமைன்னு சொல்லி? அவரு திராவிட இனத்தின் இளம் தலைவன், திராவிட இனத்தின் இளம் தளபதி வாழ்கன்னு சொல்லுவாங்க. நீயே சொல்ற காலகட்டம் கூட வந்தாலும் வரும் ஜெயக்குமார். நீயே சொன்னாலும் சொன்னாலும் ஆட்சி போறதுக்கு இல்ல, தவிர்க்க முடியாத ஒரு இளம் தலைவன் அவர், அவரும் வாழ்கன்னு தான் சொல்லுவார்.
திமுக இளைஞரணி செயலாளர், கலைஞரன் பேரப்பிள்ளை, தளபதியின் வீரப்பிள்ளை, இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு அமைச்சர், சனாதனத்தை பத்தி பேசி இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கிய ஒரு தலைவன், அவரை சொல்றாங்க. திமுக எம்பி ஜெயிக்கிறதுக்கு, ஆட்சி வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இந்த மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை வாழ்கன்னு சொல்றாங்க. அதுல தப்பு இல்லை. நீங்க ஹெலிகாப்டர் கும்பிட்டீங்களா? ஹெலிகாப்டர் மேல போகுது ஹெலிகாப்டர். உங்களை மாதிரி மட்ட சாம்பிராணிங்க, உங்களை மாதிரி சிவிலைஸ்ட் இல்லாத ஒரு பொலிட்டிஷியன்ஸுங்க, உங்களை மாதிரி ஒரு கண்ட்ரி ப்ரூட்ஸுங்க, காட்டானுங்க. எவனா இருப்பானா? ஹெலிகாப்டர் மேல போகுது, இப்படி கும்பிடுறானுங்க ஹெலிகாப்டர். அந்த அம்மா வர போறாங்க, இறங்க போறாங்க, மேடைக்கு வர போறாங்க. நீ ஜெயலலிதா காலில் உள்ள தப்புன்னு சொல்ல, ஜெயலலிதா கோயில் கூட கட்டுன்னு தப்புன்னு சொல்ல, உங்களை மாதிரி கேர் ஆஃப் உங்களை மாதிரி கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் எல்லாம் முகவரி கொடுத்து அந்த அம்மையார் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஹெலிகாப்டர் கும்பிட்டான். இதே ஜெயக்குமார் இப்படி ஹெலிகாப்டர் கும்பிட்டிய ஜெயலலிதா கிட்ட எல்லாம் போக முடியாது, அந்த கண்ணாடி கிட்ட கூட போய் டோர் கூட நிக்க முடியாது, சுட்டு விடுவான் போலீஸ், எல்லாம் தூரம் தான் நிக்கணும். அப்படி போய் அந்த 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 ஸ்பீட் பிரேக்ல அப்படி கார் ஏறி இறங்கும் போது அப்படியே ரோட்ல சாஷ்டாங்கமா பட்டீங்களே, இதோட கொத்தடிமையாடா, இதோட கொத்தடிமையா? அப்படி போய் அந்த டயரை தொட்டு யாரு முதலமைச்சர் அப்போ ஓ பன்னீர்செல்வம் அந்த டயரை தொட்டு கும்பிட்டு இதே ஜெயக்குமார், நீ சபாநாயகரா இருக்கும் போதும் சரி, மீனவத்துறை அமைச்சரா இருக்கும் போதும் சரி, ஜெயலலிதா டயர் டயர் நக்கிங்க, ஜெயலலிதா டயரை தொட்டு இப்படி கும்பிட்டீங்களே, இதோட கொத்தடிமையா, இதோட கொத்தடிமையா? அடிமை என்கின்ற சாசனத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அடிமை சாசனத்துக்கு இளைய தலைமுறை யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது என்று அடிமை சாசனத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த தலைவர் இளைஞரணி செயலாளர் நாளைய தமிழக விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நினைவைத்துக் கொள் ஜெயக்குமார். மைண்ட் ரோட், மைண்ட் it, மனசுல வச்சுட்டு பேசு. இதுல இந்த பக்கம் ஒரு பக்கம் அந்த அம்மா, அந்த அக்கா மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, அவங்க உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றாங்க. வேடிக்கை, அவங்க ஒரு மாதிரி சிரிப்பாங்க, பயமா இருக்கும் பாக்குறதுக்கு. பசங்கள்லாம் பாத்துறாதீங்க. நான் அவங்களுடைய பாடி லாங்குவேஜை கிண்டல் பண்ணல, அந்த அக்காங்களுக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஒரு காலத்துல அவங்க கூட நான் டிவி டிபேட் எல்லாம் பேசிக்கிறேன். அந்த அக்கா ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்தாங்க, உம் புதுவைக்கும் தெலுங்கானாக்கும். bjp அந்த அக்கா பொழப்ப கெடுத்தாங்க. அதை அங்க தெலுங்கானால குட்டி கலாட்டா பண்ணிக்கிற அந்த அம்மா அங்க ஒரு கவர்னர், அவன் அங்க துரத்திட்டான். அவன் சட்டமன்றத்துக்கும் கூப்பிடல, ஹெலிகாப்டரும் கொடுக்கல, வண்டி ஹெலி வண்டிக்கு பெட்ரோலும் போடல, டீ காப்பி கூட காசு கொடுக்கல, அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கல, சொந்த துட்டுல அந்த அம்மா அங்க சாப்பிட்டாங்க. நான் அந்த நடந்துக்கிட்டாங்க அந்த மாதிரி. இருந்தாலும் கவர்னர் பாண்டிச்சேரியில எவ்வளோ என்னென்ன ஊழல் பண்ண முடியுமோ, என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை வேலை பார்த்தா அங்க ஒரு கவர்னர். அதனாலதான் அந்த தம்பி திருச்சி சூர்யா அந்த பையன் சொன்னான் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால, தமிழிசை சவுந்தரராஜன் உங்க ஊழல் பட்டியலெல்லாம் வெளியிடுறேன்னு அந்த பையன் சொன்னான். எனவே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலம் சொல்றது உங்களுக்கு என்ன அக்கா இருக்குது? உங்களுக்கு என்ன? நீங்க மோடி சொல்றீங்கல்ல, அண்ணாமலை உங்களை பிரஸ் மீட் கொடுக்கூடாதுன்னு சொல்றா. அப்படி நீங்க பத்திரிகையாளர் சந்திக்க கூடாதான், நீங்க எங்க அரசியல் பண்ணக்கூடாதான். அமித்ஷா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாருக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா. அதனாலதான் அமித்ஷா உங்களை மேடையில கூப்பிட்டு டோஸ் விட்டார். உங்களுக்கு கட்சியிலேயே பல பிரச்சனை, அதை போய் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு எப்படி சொல்லலாம்? அப்படிதான் சொல்லுவோம். அதுக்கான தகுதி அதெல்லாம் இருக்குதுக்கா அவர்கிட்ட, அப்படிதான் சொல்லுவோம். நீங்க தேர்தல நின்னே ஜெயிக்கலையேக்கா. எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முதல் முதல்ல அவர் ஒண்ணு ராஜ்யசபா எம்பி ஆக்கல தளபதி, அவரை போய் தேர்தல நில்லுன்ட்டார். போ தேர்தல போய் நில்லு, தெரு தெருவா போ, வீடு வீடா போ, தேர்தல நில்லுன்ட்டார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில போய் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நிக்கிறாரு. அப்பா எவ்வளவு ஓட்டுல எம்பி ஜெயிக்கிற மாதிரி எவ்வளவோ ஓட்டை ஜெயிச்சிட்டார். அந்த தொகுதி மக்கள் எல்லாம் அப்படியே அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை சொந்த புள்ள மாதிரி தூக்கின்னு அப்படியே கொஞ்சறாங்க. உண்மையிலே அந்த அந்த கவர்மெண்ட் ஸ்லம் போர்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அது பின்னாலெல்லாம் நான் கூட போக மாட்டேன். நான் நிறைய மீட்டிங் அங்க பேசியிருக்கேன். அந்த ஏரியாவில இப்போ அந்த ஏரியா பகுதி செயலாளர் ட்ரிப்ளிகேன் காமராஜ், இந்த பக்கம் சேப்பாக்கம் தான் அண்ணன் மதன்குமார், நிறைய மீட்டிங் நூற்றுக்கணக்கான மீட்டிங் பேசிக்கிறாங்க. அந்த ஸ்லம் போர்டு வீட்டு பின்னாலலாம் நான் போக மாட்டேன். அந்த பாத்ரூம் எல்லாம் யாரும் அவங்களே போக மாட்டாங்க. இவரு எம்எல்ஏவா ஜெயிச்சு உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு எப்படி சொல்லலாம்னு கேக்குறீங்களாக்கா தமிழிசை சவுந்தரராஜன் உங்களுக்கும் சொல்றாங்க. அந்த மைண்ட் ரோடு என்ன சொல்றது, அந்த main road ladies treatment specialist Jayakumar அந்த அளவுக்கு சொல்றேன். எவன்லாம் சொல்றீங்க எப்படி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வாழ்க பார்லிமெண்ட்ல சொல்லணும் வாழ்கன்னு சொல்ல, அவங்களுக்கெல்லாம் சொல்றேன். அந்த ஸ்லம் போர்டு பின்னால போய் நின்னா அந்த நாத்தத்துல கிளீன் பண்ணி அந்த பாத்ரூம்குள்ள போய் பார்த்து கிட்ட அந்த பாத்ரூமை கிளீன் பண்ணி இன்னைக்கு ஸ்லம் போர்டு பார்த்தா ஏ கிளாஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி பண்ணிட்டார். அண்ணா நகர் அடையாறுல இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி. நீங்க அந்த தொகுதியே தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் தொகுதி. இன்னைக்கு எஃபிஷியன்டான மினிஸ்டர் தலைவர் தளபதியுடைய கேபினெட்ல மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எதையும் துணிச்சலோடு யதார்த்தமாக புயல் குணத்தோ புயல் மனதோடு போர் குணத்தோடு பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், ஒரு திராவிட இயக்கத்தில் இளம் தலைவன் இளம் தளபதியாக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உயர்ந்து அவருடைய பிரச்சாரம் இந்த பாராளுமன்றத்தில் நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்கு. அவருடைய பிரச்சாரத்தால் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர் நன்றி கடனை செலுத்தினார்கள். அவருக்கு அங்கீகாரம் இந்திய அரசியலில். அதனால மாண்புமிகு அண்ணன் எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொன்னாங்க. இதுல ஜெயக்குமார் உனக்கு என்ன தகுதி இருக்குது? வாரிசு தளபதிக்கு தளபதி வந்து மெச்சிக்கணும், முதலமைச்சர் ஸ்டாலின் பாராட்டணும்னு ஐஸ் வைக்கிறாங்க, அதனாலதான் புள்ளே வாழ்க புள்ளைய கொண்டு வராங்கன்னா உன் முன்னால் நின்றார் அவர் யாரு? நீ பேட்டி கொடுக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றாங்க, திமுக கொத்தடிமைன்னு சொல்ற, கொத்தடிமை நம்பர் ஒன் கொத்தடிமை மைண்டோட ஜெயக்குமார். உன்னை கேக்குற எங்க அண்ணன் உதயநிதி பத்தி பார்க்கும்போது உன் முன்னால் ஒருத்தர் நின்று இருந்தாரு ஜெயவர்தனா பேர் யாரு? உன் புள்ள தானே. இப்ப அவர் தானே எம்பி நின்று டெபாசிட் போச்சு. டெபாசிட் வந்துச்சா இல்லையா சரியா தெரியல. எங்க அக்கா தமிழிசை டெபாசிட் போயிடுச்சு.
உங்களுக்கு உங்க பிள்ளைக்கு டெபாசிட் வந்துச்சா என்னன்னு தெரியல. அந்த ஆளு எம்பி இருந்தார்ல, உங்க புள்ள அவர் கூட எம்பி இருந்தார்ல, உங்க அம்மா ஜெயலலிதா கிட்ட போய் சீட்டு வாங்கியிருந்தல்ல, உன் புள்ள தானே, உன் புள்ள மட்டும் அரசியல் வரலாம், எம்பியா இருக்கலாம், திரு எம்பியா நிக்கலாம், இன்னொருத்தர் இன்னொரு இன்னொருத்தர் புள்ளெல்லாம் வரக்கூடாது. அதுக்கு கேட்டா இந்த ஆள் சொல்றாரு ஜெயக்குமார் என்னன்னு கேட்டா, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாரிசு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாரிசு, ஆனா இவர் வாரிசு கணக்கு வராதுன்றாரு. யார? அவர் புள்ள பின்னால் நிக்கிறார், ஜெயக்குமார் புள்ள பின்னால் நிக்கிறாருங்க, இது வாரிசு கணக்கு வராதான். யாரு? ஜெயக்குமார் புள்ள எம்பியா இருந்தாரு, இப்ப எம்பியா நின்னு தோத்தாரு, அது வாரிசு கணக்கு வராதா? உன் புள்ள தானே. எங்க தலைவர் கலைஞரின் பேரப்பிள்ளை, தளபதியின் வீரப்பிள்ளை, மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினா வாரிசு, அதனால தளபதி மெச்சிக்கணும்ன்றதுனால உதயநிதியை வாழ்கன்றாங்க, வாரிசுன்ற இல்ல, உன் வாரிசு இருக்குது இல்ல அரசு இல்ல. கேட்டா இது வாரிசு கணக்கு வராதுன்னா உன் புள்ள தானே பாத்து, உன் பேச்சுக்கே நான் வரேன், மைண்டோட ஜெயக்குமார் உன் பேச்சுக்கே வரேன், உன் புள்ள தானே, ஜெயவர்தனா உன் புள்ள தானே, உன் புள்ள தானே, உன் பிளட்டு தானே, உன் ஜீன் தானே, உன் டிஎன்ஏ தானே, உன்னுடைய சன் தானே, சன் ஆஃப் மைண்ட் ஒரு ஜெயக்குமார் தானே, அது எப்படி வாரிசு வராதுன்ற? எது இதெல்லாம் நீங்க எடுத்து போடுறீங்க பாருங்க பத்திரிகையில உங்க பேட்டியெல்லாம். ஆனா உதயநிதி ஸ்டாலினுடைய திறமை எப்படி, எப்படி ஒரு ஒரு very good administrator, very good leader, very good orator, very good politician, very good social worker, totally is an very good humanity person, very good person. அந்த ஆள் சொல்றாங்க, அதை எடுத்து நீங்க போடுறீங்க பாருங்க. உடனே இந்த ஜெயக்குமார், இந்த எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலையும் சேர்த்து சொல்றேன், அப்புறமா இவரு சீமான் வந்துட்ட சொல்றது சீமான், இவங்கெல்லாம் உதயநிதி மட்டும் சொன்னீங்க, இன்பநிதியும் சொல்ல வேண்டியது தானே. ஆமா, அப்படின்னு ஒரு காலகட்டாயம் வந்துச்சுன்னா சொல்லிட்டு போறோம். அப்படின்னு ஒரு காலம் இன்பநிதி வாழ்கன்னு சொல்ல வேண்டியதானே, உதயநிதினு சொல்லிட்டீங்களே, இன்பநிதி வாழ்கன்னு சொல்ல வேண்டியதானே. இன்பநிதி வாழ்கன்னு சொல்லணும்னு ஒரு காலகட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, சொல்லிட்டு போயிடுறோம். இதுல போயிருந்தாங்க. அவர் தலையில, அவர் தம்பி இன்பநிதி தலையில எழுதிருந்துச்சுன்னா அரசியலுக்கு வரணும், அவர் ஒரு பொறுப்புக்கு வரணும், அந்த நாட்டு மக்களுக்கு கழகத்திற்கு பணியாற்றணும்னு. இது யாருன்னு சொல்ல, நான் சொல்றேன். தம்பி இன்பநிதி இன்பநிதியினுடைய தலையில எழுதிருந்துச்சுன்னா அவரு படிச்சுட்டு இருக்கா அப்படி. இப்பயும் அவருக்கு இயக்க உணர்வு இருக்குது. பனியெல்லாம் போட்டுன்னு வராபியே, மாநாடு சேலம் மாநாட்டுக்கு பனியன் போட்டுன்னு வந்தாரு, நீட்டை பேன் பண்ற பனியன் போடுறாரு, மாநில மேடையில் வராரு, கூட்டத்துல நின்று செல்ஃபி எடுக்கிறாரு, கூடிய செல்ஃபிடா அந்த உணர்வு இருக்குது இல்ல. இந்த தம்பிக்கு அரசியலுக்கு வரணும்னு ஒரு எண்ணம் இருந்து, மக்களுக்கு பணியாற்றணும்னு ஒரு எண்ணம் இருந்து அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா, அவரு தளபதியை எப்படி கட்சிக்காரன் ஏத்துக்குன்னு, எப்படி தளபதியை கட்சிக்காரன் தலைவனாக்குனானோ, எப்படி கட்சிக்கார அண்ணன் உதயநிதியை தலைவனாக்கினார்களோ, எப்படி இந்த நாட்டு மக்கள் தளபதியும் அண்ணன் உதயநிதியும் தலைவராக ஏற்றுக்கொண்டாரோ, அப்படி எதிர்காலத்தில் தம்பி இன்பநிதி அவர்கள் அரசியலுக்கு வரணும்னு விரும்பி அவர் அரசியலுக்கு வந்து கழகப்பணி ஆற்றி கட்சி தொண்டை அவரை ஏத்துக்க, நாட்டு மக்கள் அவரை ஏத்துக்கன்னா இன்பநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு போறோம். போற என்ன விதிப்பா, உனக்கு எங்க வலிக்குது, உங்களுக்கு எங்க நோவுது? ஆமாடா சொல்லுவோம்டா.
இந்த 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 வாட்ஸ்அப்ல, இந்த டிக்டாக்ல, இந்த ரீல்ஸ்ல, பேஸ்புக்ல, இந்த bjp சங்கி பசங்க கிண்டல் பண்றீங்களா, உதயநிதி வாழ்கன்னு சொன்னா இன்பநிதி வாழ்கன்னு சொன்னா ஆமாடா சொல்லுவோம்டா, என்னடா இப்போ ஆமாடா சொல்லுவோம்டா இன்பநிதி வாழ்கன்னு சொல்லுவோம். போடா. தேர்தலில் நின்று ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லை. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கட்சி பிளவு கடந்தும் போது ஜே அணி ஜா அணி இருக்கும் போது அந்த கட்சி அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு கேப்சர் பண்ணாங்க. அந்த கட்சியில ஆட்சிக்கு வந்துச்சு. பல முறை அந்த அம்மா முதலமைச்சரா இருந்தாங்க. அந்த கட்சியை நடுரோட்ல விட்டீங்க. ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம், ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் டிடிவி தினகரன். ஒரு கோடி ஓட்டு கூட நீங்க வாங்கல. எழுபத்தஞ்சு எண்பது லட்சம் தான் வாங்கிருக்கீங்க எம்பி எலெக்ஷன் டோட்டலா பாண்டிச்சேரி கூட நாற்பது தொகுதியில. அதிமுக அந்த ஓட்டெல்லாம் என்னாச்சு? அதிமுக தொண்டன் யாரு ஓட்டு போட்டான்? bjp போட்டான். bjp போட்டாங்க. ஜெயக்குமார் சொல்றேன், அங்க போய் அத்தப்பாரியா bjp போட்டான். நோட்டாக கீழே வாங்கின ஓட்டு டெபாசிட் இழந்திருக்கான். ஆனா ஒரு அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்கான்ல. யார் ஓட்டு அதெல்லாம்? அதிமுக ஓட்டெல்லாம் bjp போட்டான். உங்க கட்சியில அவ்வளவு பிரச்சனை இருக்குது. உன் தலைவர் எடப்பாடி பழனிசாமியே ஒரு அடிமைகளினுடைய தலைமகன். வேலைக்காரி சசிகலா சொன்ன அந்த வேலைக்காரி சசிகலா கால்ல உளுந்து சசிகலா காலை பூச்சின்னு சசிகலா கால் போட்ட பிச்சை நீங்க கொத்தடிமைங்க. நீங்க திமுக பார்த்து கொத்தடிமைன்னு சொல்றீங்களா? எப்படி உடனே டாக்டர் ஜெகத்ரட்சகன் அவர் எவ்வளவு பெரிய சீனியர், அவர் எப்படி உதயா வாழ்கன்னு சொல்ல சொல்லணும். அப்பதான் அவருக்கு அங்கீகாரம். மத்தவங்க சொல்றதை விட திமுகவின் முன்னணி தலைவர், கட்சியினுடைய கொள்கை பொறுப்பு செயலாளர், திராவிட ஆழ்வார், கலைஞர் விரும்புகிற ஒரு பேச்சாளர் திராவிட ஆழ்வார், அவரு சொல்லணும் பார்லிமெண்ட்ல. அதுதான் ஒரு பெரிய அங்கீகாரம். ஒரு சீனியர் பார்லிமெண்டேரியன், ஒரு சீனியர் பார்லிமெண்ட் மெம்பர் திராவிட ஆழ்வார், மாண்புமிகு அண்ணன், நல்ல மனிதர் அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன் அவரு சொன்னார் பார். ஆமா, அதுதான் பெருந்தன்மை. ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறார். ஒரு த இயக்கத்தின் ஒரு முன்னணி தலைவர் அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன் அங்கீகாரம் கொடுத்தார். உதயா வாழ்க, சந்தோஷம். எப்படி தயாநிதி மாறன் சொல்லலாம்? சொல்லணும். ஆனா தயாநிதி மாறன் சொல்லணும். ஆனா தயாநிதி மாறன் யார்? தலைவர் கலைஞர் தளபதிக்கு நெருங்கிய அக்கா புள்ள, கலைஞருக்கு அக்கா புள்ள. அதை தாண்டி அண்ணன் முரசொலி மாறனுடைய மகன். அண்ணன் முரசொலி மாறன் திராவிட இயக்க தலைவர்களில் ஒருவர். ஒரு மிகப்பெரிய வரலாறு அண்ணன் முரசொலி மாறனுக்கு உண்டு. அவருடைய மகன் அவர் சொல்லணும் பார்லிமெண்ட். அதுதான் அங்கீகாரம். டி எம் செல்வகணபதி ஒரு சீனியர் சொல்லலாமான்னு மைண்டோட ஜெயக்குமார் கேட்கிறேன். அண்ணன் டி எம் செல்வகணபதி சொல்லணும். ஒரு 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 வார் பெட்டாலியன் ஃபீல்டு, ஒரு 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 போர்ப்படையை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால் அதை அண்ணன் டி எம் செல்வகணபதி கத்துக்கணும். தேர்தல் பணியாற்றணும்னா அவருக்கு ரெண்டு எலெக்ஷன் அவர்கிட்ட வேலை பார்த்திருக்கேன். இதே தருமபுரி பார்லிமெண்ட் ரெண்டு எலெக்ஷன் அவரு சொல்லணும். அதுதான் அங்கீகாரம். சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது.
இதே சட்டமன்றத்துல ஒரு ஒரு இதே சட்டமன்றத்தை எதிர்காலத்துல முதலமைச்சரா வந்து உக்காருவார் ஆனா உதயநிதி ஸ்டாலின். அதனால உதயாவை எப்படி நீங்க வாழ்கன்னு சொல்லணும்னா சொல்லாதீங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. இதுல இங்க ஒரு சீமான், நான் அவர் பேசி எடுத்துக்கிறது இல்லை இப்ப அவர் பத்தி நிறைய, ஏன்னா அவர் எப்போ என்ன பேசுறாருன்னே தெரியல. இப்போ எதிர்காலம் தமிழகம் உம் அவர் சீமான் சொல்றாரு, எதிர்கால தமிழகம் உம் உம் பாப்போம் யார் எதிர்காலம். இனி இனி இன்னும் இந்த மாதிரி எதிரி பாத்திர மாட்டேன். யாரு இவரா? ஐயோ, L K G boy, comedy piece பப்புன்னு, சர்க்கஸ் பப்புன்னு சீமானு, ஏதோ கணக்கே கிடையாது. இந்த மாதிரி எதிரி நீ பார்த்திருக்க மாட்ட. யார் சீமான் சொல்றது? இந்த மாதிரி பாருங்க நிக்கிறாரு இதுல விக்கிரவாண்டியில, இந்த மாதிரி எதிரி நீ பார்த்திருக்க மாட்ட. யார் எதிர்காலம் தமிழகம் பாத்துக்கிற. நான் என்ன ஒரு மயிரும் கொடுக்க முடியாது, ஒரு மயிரும் கொடுக்க முடியாது. சீமானுக்கும் சொல்றேன், மைண்டோட ஜெயக்குமாருக்கும் சொல்றேன். என்ன சொல்றது, நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோம்னா ஒரு மயிரும் கொடுக்க முடியாது. எல்லாம் தேர்தலில் நின்று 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 செத்த கிளிக்கு சிங்காரம் பண்ண மாதிரி என்ன சொல்றது, எல்லாம் வீணா போவீங்களே தவிர அவர் அண்ணன் உதயநிதி மக்கள் அவரை ஏத்துக்கினா, மக்கள் ஏத்துக்கினாங்க, ரெண்டு கோடி தொண்டன் ஏத்துக்கினா அவர் எங்கேயோ போயிட்டாரு. அதனால அப்படிதான் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் எதிர்கால கழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல் வாழ்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லுவாங்க. என்னடா பண்ணுவீங்க நீங்க? சொல்லுவோம், என்ன பண்ணுவீங்க? அப்படிதான் சொல்லுவோம். அதனால ஜெயக்குமார் சொல்றேன், என்ன சொல்றது, நீ கேரக்டர் வைஸா ஒரு not any good person. Ladies விஷயத்துல ஒன்ன மாதிரி வீக்கு யாரும் கிடையாது. முதல்ல நீ எல்லாம் வந்து வெளியே பேசவே கூடாது, தகுதியும் ஒண்ணு கிடையாது. பெண்களை கடவுளா பார்க்கணும். கட்டிய மனைவி தவிர மற்றவனெல்லாம் அம்மா வயசு இருந்தா அம்மாவை பார்க்கணும், அக்கா வயசு இருந்தா அக்காவை பார்க்கணும், தங்கச்சி வயசு இருந்தா தங்கச்சியா பார்க்கணும், பெண் வயசா இருந்தா பெண்ணா பார்க்கணும், பேத்தி வயசா இருந்தா பேத்தியா பார்க்கணும். நீ எல்லாரையுமே காம கண்ணோட்டத்தோட பாக்குறிய, காம கொடூரா மைண்டோட ஜெயக்குமார். எங்க மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பத்தி பேச உனக்கு என்ன மேன் தகுதி இருக்குது, என்ன குவாலிட்டி இருக்குது உனக்கு? ஆஹ் அப்படிதான் சொல்லுவோம், அப்படிதான் சொல்லுவோம், அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு சட்டமன்றத்துல மானிய கோரிக்கை எல்லாரும் அண்ணன் உதயா பேர் சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மலைக்கோட்டை சிங்கம் மாண்புமிகு அண்ணன் கே நேரு அவர் அண்ணன் உதயநிதியை விழித்து விட்டு பேசுகிறார் என்று கேட்டால், அண்ணன் கே நேருல எவ்வளவு பேர் லீடர் திமுக, அவரே அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை வாழ்கன்னு சொல்றாருன்னா அவர் உழைப்பு, அவருக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு கட்சி. திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர், உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர், அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம் அண்ணன் ஏவா வேலு, திராவிட புலி மன்றத்துல திராவிட புலி, அடட எவ்வளவு பெரிய வார்த்தை திராவிட புலி என்றது. அண்ணன் ஏவா வேலு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னா அண்ணன் ஏவா வேலு அந்த இளைஞனுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் தருகிறார். உன்னை நாங்கள் தலைவனாக ஏற்றுக்கொள்கிறோம். அண்ணன் கே நேரு போன்ற மூத்த தலைவர், அண்ணன் ஏவா வேலு போன்ற மூத்த தலைவர் சட்டமன்றத்தில் அவங்க உதயநிதி வாழ்கன்னு சொல்றாங்கன்னா தளபதி மெச்சுக்கணும்ன்றதுக்காக இல்லை. இந்த இயக்கத்தை இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் வழிநடத்த ஒரு தலைவன் கிடைத்து விட்டார். இந்த தமிழ் மண்ணை இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் வழிநடத்துவதற்கு ஒரு தலைவன் கிடைத்து விட்டார். அவர்தான் வாலிப கலைஞர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். இதை திமுக சொல்லுது, மக்கள் சொல்றாங்க. உங்களுக்கு எங்க மேன் பெயினா இருக்கு, உங்களுக்கு எங்க வலிக்குது? வலிக்கணும்டா, உங்களுக்கு எல்லாம் எரிக்கணும், எரியணும். நல்லா ஒரு அஞ்சு கிலோ மிளகா, பச்சை மிளகா, நல்லா காரமா இருக்கிற மிளகா, நல்லா காரமா இருக்கிற மிளகா நல்லா அரைச்சி, எங்க இந்த பக்கம் எங்க ஆந்திரா குண்டூர் மிளகா ரொம்ப காரமா இருக்கும், ரொம்ப ஃபேமஸ். அந்த குண்டூர் மிளகா ஒரு ரெண்டு கிலோ வாங்கி அதையும் நல்லா அரைச்சி இந்த பச்சை மிளகாவோட அந்த குண்டூர் மிளகாவை சேர்த்து அதுல கொஞ்சம் ஸ்பிரிட்டை ஊத்தி, அது அதுல கொஞ்சம் ஸ்பிரிட்டை ஊத்தி நல்லா கலந்து மிக்சியில போட்டு அடிச்சு ஒரு கிளாஸ் உங்களுக்கு எல்லாம் நல்லா குடிக்க கொடுக்கணும். குடிச்சிட்டா உங்க வயிறு எப்படி கத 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 கதான்னு எரியும், அந்த மாதிரி எரிஞ்சு சாவும். ஒரு இளைஞனுடைய வளர்ச்சி ஏத்துக்கலன்னா அந்த மாதிரி நீங்க எல்லாம் வயிறு எரியணும். அதை பார்த்து நாங்க சந்தோஷப்படணும். எதிர்த்து அரசியல் பண்ணு, உன் ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் சொல்லு. A D M K B J P Seeman, for every action there is an equal and opposite. ஸ்டாலினுடைய political ஆக்ஷனுக்கு எங்களுடைய ரியாக்ஷன் வா, களத்துக்கு வா. அதை வந்து எப்படி உதயநிதி வாழ்க்கைன்னு சொல்லலாம்? ஆனா உண்மையா சொல்லுவாங்க? இல்ல டெட் பாடி எடப்பாடியை சொல்லுவாங்களா? இல்ல சீமான் சாமான சொல்லுவாங்களா? இல்ல சங்கி பசங்களை சொல்லுவாங்க? மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்லுவாங்க. எச் ராஜாக்கு சொல்றேன், ஆனா நான் உன்னை பத்தி இப்ப பேசுறது இல்லைண்ணே, எச் அண்ணன் உன்னை பத்தி நான் பேசுறது இல்லை. என்ன நீ ஒரு டெம்மி பீஸ் bjp. நான் சாதாரண தொண்டை, நான் ஒரு கடைக்கோடி தொண்டை, என்னெல்லாம் ஒரு கணக்கை வச்சுக்காது. ஆனா நீ ஒரு பெரிய தலைவன் bjp. நீங்க என்ன சொல்றது, உதயநிதி வாழ்கன்னு சொல்றாங்களே என்ன? உன்னால தேர்தலில் திமுகவோட கூட்டணி சேர்ந்து திமுகவோட ஒரு முறை கலைஞர் எம்எல்ஏ பதவி பிச்சை போட்டார். அதுக்கடுத்து எந்த தேர்தல் எச் ராஜா நீ ஜெயிக்கல இல்ல? அண்ணன் உதயநிதி பத்தி எல்லாம் நீ பேசக்கூடாது, பேசக்கூடாது. First impression is best impression வாங்க. பொலிட்டிக்கல்ல மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன். நின்னாரு, ஜெயிச்சாரு, அமைச்சர். இன்னும் இந்தியாவே பேசுகிற ஒரு தலைவன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே மைண்டோட ஜெயக்குமார், அதிமுக, bjp, சீமான், சாமான் இந்த எல்லாருக்கும் சொல்லிடுறேன், அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை, திராவிட இனத்தின் தளபதி, எங்கள் மாண்புமிகு அமைச்சர், இளைஞரணி செயலாளர், எங்கள் எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்று நாடாளுமன்றத்திலும் முழக்கமிடுவோம், சட்டமன்றத்திலும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று முழக்கமிடுவோம். ஏன் ஐநா சபையிலே கூட நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று முழக்கமிடுவோம். அதை கேட்கறதுக்கு நீ யார் man? Mind your own business. நன்றி, வணக்கம். gudiyattam kumaran. வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு? அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை?
இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.